Hello friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் செட்டிநாடு சமையலறை. ரீசெண்ட் டைமில் நிறைய பேரோட ஃபேவரட் ஷாப்பாக மாறிடுச்சு நம்ம மதுரையில் உள்ள கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த 2 வீடியோஸ்க்குமே செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவும் எனக்கு நிறைய மெசேஜ் வந்து பண்ணியிருந்தீங்க. இங்கே வந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, அண்ட் நல்ல ப்ரைஸும் நல்ல அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நேரில் பார்த்ததுமே அதுதான், நம்ம சென்னை வெளியில் எங்கே எந்த சர்க்கிளில் வாங்கினாலும் இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் இவ்வளோ நல்ல குவாலிட்டியில் வாங்கவே முடியாது. ஸோ அந்த விதத்தில் என்னைய கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து பர்சனலாகவுமே இந்த கடை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நான் அடுத்த டைம் நான் போகும்போது இன்னும் இதை விட இன்னும் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் எடுத்து உங்களுக்காக நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் விளக்கு எல்லாமே வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விளக்கு எல்லாமே கூட இவங்க கடையில் வச்சுருக்காங்க. ஸோ உங்ககிட்ட நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீன்லேருந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஆன்லைன் டெலிவரி தாராளமாக பண்ணலாம். சூப்பராக வந்து பேக் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நேரில் முடிஞ்ச வரைக்கும் நேரில் போய் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட அந்த 2 வீடியோஸோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. உடனே வாங்க, வெயிட் பண்ணாமல் டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். நடுவில் கும்பம் வச்ச மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இதனுடைய பிரைஸ் வச்சா உங்களுக்கு 2800 ரூபா வரும்.
ஓகே.
2800 வரும்.
ம்.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சதுர பீடத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஓ! அது வந்து தாமரையில இருக்க மாதிரி இருக்கு.
தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஆ.
இது சதுர பீடத்தில் உட்காந்த மாதிரி இருக்கும். இதனுடைய பிரைஸ் வச்சா உங்களுக்கு 2800 ரூபா வரும்.
ஓகே.
நல்லா பீஸ் ஹெவி வெயிட் உங்களுக்கு
இப்ப நமக்கு எது வேணாலும் நம்ம அத வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். உங்களுக்கு
ம். இது வந்து அதிலேயே டிஃபரெண்ட்டா இருக்கு.
அது டிஃப்ரெண்ட். அதாவது ஃபுல்லாமே முதல்ல பார்த்தீங்கன்னா ஹோலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கீழே அடைச்சிருக்க மாதிரி இருக்கும்.
போல ஆ. அட ஆ ஓகே, ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ம்.
இதனுடைய பிரைஸ் வச்சா உங்களுக்கு 2800 தான் வரும்.
ஓகே. ஓ. ஆ.
முதல்ல நம்ம விநாயகர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சைஸ்லேயே வரும் உங்களுக்கு.
ஆ.
இதனுடைய பிரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 3300 ரூபா வரும்.
ம்.
ஹைட் வச்சுன்னா ஒரு 9 இன்ச்சு வரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமான பேஷனாக இருக்கும் உங்களுக்கு.
அதான்.
இதனுடைய பிரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 2450 ரூபா வரும். முகாமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
சும்மா ஒரு சோப் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஆமா.
டக்கு மாதிரி
இந்த நகை எல்லாமே கூட தெளிவாவே இருக்கே ஃபினிஷிங்.
தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 9 இன்ச்சு வரும் உங்களுக்கு பீஸு.
ம்.
இது பிரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 3400 ரூபா வரும். நல்லா பார்வையாக இருக்கும் உங்களுக்கு. சைஸுமே நல்லா பெருசு. இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி 3 வரும் உங்களுக்கு.
ம். ம். ஓகே.
ஐஸ்வர்ய செட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம். தனித்தனியா வாங்கிக்கலாம். இது என்னது?
இது வந்து அர்த்தநாதீஸ்வரர்.
ஆ.
அர்த்தநாதீஸ்வரர் ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 இன்ச்சு வரும்.
ம். ஆ.
இதனுடைய பிரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 1950 ரூபா வரும்.
Okay, okay. இப்ப இத வீட்ல வாங்கி வச்சுக்கிறாங்களா இது?
நிறையா வாங்குறாங்க.
ஓகே.
ம்.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி மலை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதனுடைய ஹைட் வச்சுன்னா ஒரு 6 இன்ச்சஸ் வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 1100 ரூபா வரும்.
ஆல்ரெடி லக்ஷ்மி பார்த்த மாதிரியே இது வந்து விநாயகர்.
ஆமாம், ஆல்ரெடி நம்ம லட்சுமி பார்த்தீங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா கணபதி.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதியும் வரும் உங்களுக்கு.
ஓ!
3 சேர்ந்த மாதிரி வரும். ரைஸ் செட்டாக வரும் உங்களுக்கு.
ஆ.
தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது எவ்வளோ பிரைஸ்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2900 வரும். பீஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
Okay, okay. ஆ.
முகாமைப்பும்
வெயிட்ட பத்திலாம் நம்ம கடையில சொல்லவே வேண்டாம் போல.
நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ! இது கல்யாணம் ஆகுற மாதிரியா?
இது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் செட்டு.
ஓ!
இது பார்த்தீங்கன்னா ஹைட் வச்சுன்னா ஒரு 9 இன்ச்சு வரும்.
ம்.
ஹெவி வெயிட் உங்களுக்கு பீஸ் உங்களுக்கு. இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 4500 ரூபா வரும்.
வெயிட் சொல்றதுக்குள்ள செம்ம வெயிட்டா இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா 4500 வரும்.
ஓஹோ! இப்ப இது வந்து இப்ப நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க.
நவராத்திரி பண்ணுறாங்க. அந்த திருக்கல்யாண சைடுல இங்கே மீனாட்சி கல்யாணத்தப்ப நிறையா வாங்கி இது பண்ணுறாங்க உங்களுக்கு.
ஆ. ம். Okay, okay. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர் திருவாச்சியோட இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதனுடைய ஹைட் வச்சுன்னா ஒரு 8 இன்ச்சு வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 2800 ரூபா வரும்.
இது வந்து ரிமூவ் பண்ண முடியாது. அப்படியே தான் இருக்கும்.
ரிமூவ் பண்ண முடியாது. அதாவது 2 பீடமாக வரும். இது ஒரு பீடம், அம்மா சாமி உட்காந்துருக்க ஒரு பீடமாக இருக்கனால
ம். அதான். உட்கார்ந்திருக்கிறது பீடா பீடா.
பார்த்தீங்கன்னா பெருமாள் சீதேவி பூதேவி இருக்கும் மாதிரி உங்களுக்கு.
ஓ! பெருமாளா? ஓகே. ம்.
இதோட ஹைட் வச்சுன்னா 9 இன்ச்சு வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 3600 ரூபா வரும். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும்.
ஓகே. அப்படியே யூனிக்கா தெரியுதே அந்த மிரர்ஸ் ஒர்க்கு.
அதான் 3600 ரூபா வருது.
இது வந்து அதில கொஞ்சம் பெரிய சைஸ்.
இதில் பெரிய சைஸு திருவாச்சி எடுத்துக்கிற மாதிரி வரும். இதில் கீழே கருடர் இருக்க மாதிரி வரும் உங்களுக்கு.
ம்.
பீஸ் வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 5000 வரும்.
ஓ!
5000 ரூபா வரும்.
அப்பதான். ஆ.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி சிலை. என்னோட ஹைட் வச்சுன்னா 12 இன்ச்சு வரும் உங்களுக்கு.
ஓ!
என்னோட ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 8700 ரூபா வரும்.
வெயிட் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க?
வெயிட்னா பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோக்கு மேலே தான் வரும்.
கையில 2 கையிலயும் தூக்க முடியலையே.
அதான். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன்.
இது ம். ஆனா 2ம் ஒரே மாதிரி இருக்கு.
அதாவது அவங்க கையில் பார்த்தீங்கன்னா கிளி இருக்கும். காஞ்சி காமாட்சி கையில்.
ஓ! ம்.
இவங்க கையில் கிளி இருக்காது. காமாட்சி அம்மன்றது 2 காலம் மடக்கி இருக்கும்.
Okay, okay. ஆ.
ராஜராஜேஸ்வரி ஒரு காலை இறக்கி இருக்க மாதிரி இருக்கும்.
ஒரு கால இறக்கி இருக்கு.
அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஆனால் சேமா தெரியும் உங்களுக்கு.
அதானே.
இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 5800 வரும்.
ஓகே.
இதுக்கு அடுத்த பெரிய சைஸ் இருக்கு.
ம்.
இதுக்கு அடுத்த சின்ன சைஸும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வரும்.
ம்.
இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 1800 ரூபா வரும். திருவாச்சியோட
ஓகே. வைக்கிற மாதிரி.
சின்ன விளக்கு வைக்கிற மாதிரி.
மனை. ஆ. இது எவ்வளோ?
இது பார்த்தீங்கன்னா 170 ரூபா வரும்.
170 தானா?
170 தான் வரும் உங்களுக்கு.
ஒரு சும்மா பித்தள பிளேட்டே ரூ.
இப்போ இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா 170 வரும்.
250க்கு மேல வருதே.
நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 சைஸ் கிட்ட வரும்.
அதோட இது கொஞ்சம் பெருசு. ஆ.
இதனுடைய ரேட் வச்சுன்னா 450 வரும். நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ. இந்த சுவாமி சிலைகள் விளக்கெல்லாம் வச்சுக்கலாமா அதுல?
சாமி சிலைகள், விளக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ.
இதில் ஏகப்பட்ட சைஸ் இருக்குது. என்ன சைஸ் வேணாலும் இருக்கு.
ஓகே, ஓகே. வாங்கிக்கலாம். இது டெக்கர் பீஸா?
டக்கர் பீஸ் உங்களுக்கு விநாயகர்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் ஊதுற மாதிரி வரும் உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வரும்.
Okay, okay.
Height வச்சுன்னா ஒரு 5 இன்ச்சஸ் வரும்.
கியூட்டா இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. இதனுடைய ஹைட் வச்சுன்னா ஒரு 8 இன்ச்சஸ் வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 3150 ரூபா வரும். ஏதாவது கீழே அடைச்ச மாதிரி வரும் உங்களுக்கு. முதல்ல ஓப்பன் பீஸாக இருந்துச்சுல, இதெல்லாம் அடைச்சதுனால வெயிட் கூட வரும்.
ம். ஓப்பன். ஆ.
அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சரஸ்வதிலே வந்து ரவுண்டு பீடத்தில் வரும் உங்களுக்கு.
ரவுண்ட் பீஸ்.
இதனோட ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 2750 வரும். 2750 ரூபா வரும்.
இருக்கிறதுல இன்னும் பெரிய சைஸ் தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நம்ம முத முத பார்த்தோம் பார்த்தீங்களா, விநாயகர் லட்சுமி சரஸ்வதி சொன்னல அந்த சைட்டோட உள்ளது.
ஆ. ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 9 இன்ச்சு வரும் உங்களுக்கு. இதனோட ப்ரைஸ் வச்சா 3500 ரூபா வரும்.
ம்.
ஹெவி வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
நம்ம மறுபடியும் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இதே அளவு பாலிஷ்டா இருக்கும்ல.
இதே கலர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கலர் வந்து மங்காது, இந்த சேம் கலராகவே தான் இருக்கும்.
ஓகே. இது என்னது?
அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா ராஜா குபேரன். முதல்ல சின்னதாக நம்ம மினி Size பார்த்தோம்ல, இது பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ்.
ஓ! Okay, okay. அதுலயே இது வந்து பெரிய சைஸ். ஆ.
இதனால வெயிட்டாக இருக்கும். இதனோட ப்ரைஸ் வச்சுன்னா 1600 ரூபா வரும்.
இப்போ குபேரர் வச்சு வீட்ல பூஜை பண்றதுக்குன்னு எதுவும் ப்ராசஸ் இருக்கு?
அது கிடையாது உங்களுக்கு, அதெல்லாம் ஒன்று.
எதுவும் இல்ல.
அன்னபூர்ணி உங்களுக்கு.
என்ன பண்ணுங்க. பட் நம்ம ஆல்ரெடி பார்த்தது வந்து ஒரே ஒரு இந்த கரண்டி மட்டும் அந்த மாதிரி இருந்துச்சு.
இதனுடைய ஹைட் வச்சுன்னா ஒரு 8 இன்ச். நம்ம கரண்டி நெட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தோடு இருக்கும் கரண்டி உங்களுக்கு. இது ஹைட் வச்சுன்னா ஒரு 8 இன்ச்சஸ் வரும்.
ஓகே, ஓகே. ம்.
சதுர பீடமாக வரும் உங்களுக்கு.
ம்.
பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சு உங்களுக்கு 3100 ரூபா வரும்.
சூப்பர். கருடாழ்வார்.
கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபா வரும்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா சதுர பீடமாக வரும். இது பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும்.
ஓகே. அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி பீடத்துக்கு ஏற்ற மாதிரி பிரைஸ் சேஞ்ச்.
ஆமாம், பீஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும். பீஸ் வெயிட்டுக்கும் வித்தியாசம் வரும் உங்களுக்கு.
ம். ம்.
அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலை. இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சஸ் வரும்.
ம்.
சதுர பீடத்தில் அமர்ந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 3100 ரூபா வரும். நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஓகே. இப்போ டெக்கர் பீஸாக யூஸ் பண்ணி
வச்சுக்கலாம் உங்களுக்கு.
அழகா இருக்கு.
பார்த்தீங்கன்னா எலி உங்களுக்கு. இதனுடைய ப்ரைஸ் வச்சு உங்களுக்கு 4500 ரூபா வரும். இந்த பெரிய விநாயகர் சிலை வச்சிருக்கவங்க இதுக்கு வைக்கிறதுக்கு உங்களுக்கு வச்சுக்கலாம் உங்களுக்கு.
வைக்கிறாங்க. ஆ.
பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும்.
எப்படி இவ்வளோ ஒர்க்லாம் இவ்வளோ தெளிவாக இருக்கு சார்.
நல்லா வேலைப்பாடுலாம் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாள் உங்களுக்கு அமர்ந்த நிலையில் இருக்கும் உங்களுக்கு, நாகர்லட்சம் மாதிரி.
ம்.
இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 5000 வரும்.
ம். ஓகே.
நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பாலா திரிபுர சுந்தரி. இதனுடைய ஹைட் வச்சுன்னா 7 இன்ச்சஸ் வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 2200 ரூபா வரும் உங்களுக்கு.
ம். ஸோ இப்போ இது வந்து இந்த ஒரே சைஸில் தான் கிடைக்குதா இல்லை இதோட பெரிய?
இது பார்த்தீங்கன்னா 4-5 சைஸ்ல இருந்து இருக்கு.
Okay, okay.
சிறுசுலேருந்து பெரிய சைஸ் இருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா முக அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய சைஸ் தான் உங்களுக்கு.
ம். ஓகே.
இதோட ஹைட் வச்சுன்னா ஒரு 7 இன்ச்சஸ் வரும்.
இப்போ இவ்வளோ குட்டி சைஸ்லேருந்து இவ்வளோ பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்குது.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வர்றது இதே சின்ன சைஸு. இதனோட ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 750 வரும். 750 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த சைஸு. இது பார்த்தீங்கன்னா 770 வரும். 770 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா 1150 ரூபா வரும். முக அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 1150 ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது இதோட ப்ரைஸ். இது வந்து நார்மலான சைஸ். இது ஒரு 4 இன்ச்சு வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 1300 ரூபா வரும். இது இருக்கிறதுலே பெரிய சைஸ் 7 இன்ச்சு. இது 2200 ரூபா வரும்.
இது எல்லாமே அஷ்டலட்சுமி செட்டில் வருது.
அஷ்டலட்சுமி செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 சைஸ் வரும் உங்களுக்கு.
ஓ! ஆ.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது சின்ன சைஸு. இது பார்த்தீங்கன்னா 2600 ரூபா வரும்.
ஓ! ஓகே. இப்படி வர பேக்கிங் பண்ணும்போது இப்படி தான் பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சுடுவீங்க.
அப்படித்தான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸ், பூஜை ரூம்ல வைக்கிறவங்க சைஸு.
ம். ம்.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2600 ரூபா வரும்.
ம்.
அதுக்கு அடுத்து நம்ம பெரிய சைஸு.
இந்த சைஸ்.
ஆமாம், இதுக்கு அடுத்துனா இது பார்த்தீங்கன்னா 5200 ரூபா வரும்.
Okay, okay.
இதுக்கு அடுத்து 6 இன்ச்சு சைஸ் வரும் உங்களுக்கு, 5.5 இன்ச்சு வரும்.
இப்ப அஷ்டலட்சுமி எல்லாமே வீட்ல வாங்கி வச்சு பூஜை பண்றாங்க.
வச்சு பூஜை பண்ணுறாங்க. அந்த கொழுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வைக்கிறாங்க.
ஆ, ஓகே, ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா தசாவதாரம் இருக்குது, நவக்கிரகம் இருக்குது.
ஓ!
இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நவக்கிரகம் உங்களுக்கு 9 பீஸ் வரும்.
ஆ. ஓ!
இது பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவும் வரும், சதுர பீடத்தில் அமர்ந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம். ஒரே செட்டாவும் வரும்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரு Set வச்சீங்கன்னா 7500 ரூபா வரும்.
Okay, okay. ம். பிராஸ்ல கூட இப்படி பண்ண முடியுமா? இது வந்து வீட்ல வச்சு நம்ம அபிஷேகம் எல்லாமே கூட பண்ணிக்கலாமே.
ஆமாம், நிறையா வீட்டில் எல்லாருமே வாங்க மாட்டாங்க, இது சிலர் தான் வாங்குவாங்க உங்களுக்கு.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா 16,500 ரூபா வரும்.
ஒரு செட்டு.
ஆமாம், செட்டு உங்களுக்கு.
ஓகே.
இது எல்லாமே எடுக்கிற மாதிரி தான் வரும்.
ம்.
ஒரு இதில் எடுத்து எடுத்த மாறாது, அதுக்குரிய இதில் மட்டும்தான் சேரும்.
ஓகே.
அதிலே மார்க் போட்டு வச்சிருப்பாங்க.
ஓ! அப்படியா?
ம்.